Hi friends, happy morning. இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை, அதனால் என்னுடைய டே வந்து த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. காலையில் எழுந்துட்டு ரோடு இப்படி தான் அமைதியாக இருக்குது. இப்போ வாசை தெளித்து நம்ம கோலம் போட்டுடலாம். வாசை தண்ணி தெளிச்சுட்டு வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு பருப்பு வடைக்கு கொஞ்சம் ஊற வச்சுட்டு, அப்புறம் காலையில் பசங்களுக்கு லஞ்சு செய்யணும் இல்லையா, அதனால் வடைக்கும் பருப்பு ஊற வச்சுட்டு சாம்பாருக்கும் பருப்பு ஊற வச்சுட்டு அப்புறமா கோலமும் போட்டுட்டேன். சிம்பிளாக தான் போட்டேன், ரொம்ப கிராண்டாலாம் போடலை. சிம்பிளாக சின்னதாக கோலம் போட்டுட்டேன். ஏன்னா நாய் வந்து படுத்துக்குது, அதனால் அது கலைச்சிடுது, அதனால் போட்டு முடிச்சுட்டேன். கோலம் போட்டுட்டு சமையலும் செஞ்சுட்டேன். அதெல்லாம் எடுக்க முடியல. வாழைக்காய் பொரியல் செஞ்சுட்டு கோஸ் பொரியலும் செஞ்சுட்டேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி வைக்கிறேன். கத்திரிக்காய் சாம்பாரும் நல்லா கொதிச்சிட்ருக்கு, காய் வெந்துடுச்சு. ஒரு பக்கம் சாதமும் வெந்துகிட்டே இருக்குது. சாதமும் வெந்துடுச்சுன்னா வடிச்சிடலாம். வடைக்கு பட்டாணி பருப்பு தான் ஊற வச்சுருந்தேன். பட்டாணி பருப்பும் கிரைண்டரில் போட்டுட்டேன். அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி இந்த பச்சை மிளகாலாம் போட்டு அரையவே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அதுவும் போட்டாச்சு. பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பாயசம் வைக்கணும். நான் இன்றைக்கி வந்து பயத்தம்பருப்பு பாயசம் தான் வைக்க போகிறேன். குக்கரில் ஆட் பண்ணலை, பாத்திரத்தில் தான் வேக வச்சேன். குக்கரில் ஆட் பண்ணால் ரொம்ப குழைவாயிடுன்ட்டு பாத்திரத்தில் வேக வச்சேன். நான் அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நான் பூஜை வேலை ப பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். அதுங்காட்டியும் பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா குழஞ்சிடுச்சு. இங்கே நம்ம வாசப்படிக்கு வந்து அரிசி மாவு கோலம் போடுவோம் இல்லையா, அதுக்காக அரிசி நான் ஆல்ரெடி காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன். அது ஒரு சின்ன பீஸும் கூட மஞ்சளும் ஆட் பண்ணி அது ஊற வச்சுருக்கேன். கட்டி வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நசுக்கி நம்ம ஃபில்டர் பண்ணி பைத்தம்பருப்பு பாயசத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். மீதி வந்து மாவிளக்கு போடுவேன் இன்றைக்கி. மாவிளக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். மாவிளக்கு மாவுக்கு வந்து அரிசி ஒரு முக்கால் மணி நேரம் ஊறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஆற வச்சுருக்கேன். லைட்டாக ஃபேன் போட்டு ஈர துணியிலே ஈர அரிசியாகவே இருக்கணும், நல்லா ட்ரை ஆகக்கூடாது. பாருங்கள், கையில் ஒட்டக்கூடாது. இது போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து மாவிளக்கம் போட்டுடலாம். கிருத்திகைக்கு முருகனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால் மாவிளக்கும் போட்டு விளக்கேற்றிடலாம். பூஜை ரூமில் சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சாச்சு. பூவெல்லாம் வச்சு அழகாக சாமிக்கு தீர்த்தெல்லாம் மாற்றி சாமிக்கு நிவேதனமும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் வந்த உடனே தான் நம்ம படையல் போட்டு முருகனுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணிடலாம். வெல்லம் வந்து நசுக்கிடலாம். நான் வந்து இப்போ வெல்லம் நசுக்கிட்டே இருக்கேன். ஒரு சிலவங்க பார்த்திங்கன்னா அருவாமனையில் சீவி எடுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் அருவாமனையில் தான் அப்படியே சீவுவாங்க. ஆனால் நல்லா தூளாயிடும். நான் இப்போ கல்லில் தான் நசுக்கிறேன். ஆனால் எங்கள் பசங்க இருந்திருந்தால் அவங்க நசுக்கி கொடுத்துருவாங்க. இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். இன்றைக்கி அவங்க ஸ்கூலுக்கு போயிடவே இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு சின்ன மெசேஜ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எதுவுமே இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் நம்மளுக்கு தன்னம்பிக்கை மட்டும் இல்லாமல் கான்ஃபிடென்ட் இருக்கணும். கான்ஃபிடென்ட் இல்லைன்னா எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாது. நம்மளும் ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம பிறந்தாச்சு, ஆனால் சாதிக்கணும், எதனா அச்சீவ் பண்ணணும். நம்ம எதனா அச்சீவ் பண்ணிட்டு தான் நம்ம இறக்கணும். ஓகேங்களா? அதனால் நம்ம சாதிக்க பிறந்தவர்கள், நம்ம சாதிச்சே தீரணுன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அவங்க அவங்களுக்கு எது எது முடியுமோ அதை அந்த ஃபீல்டில் சாதிக்கலாம். அவங்க அவங்களுக்கு எது எது நிறைய எல்லாருக்குமே திறமை இருக்குது, திறமை இல்லாதவங்க யாருமே இல்லை. அதனால் எதுவுமே நம்ம இல்லாமல் வந்துட்டாலும் நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டோடு எதனா சாதிச்சு நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இதுதான் என்னுடைய மெசேஜ். நான் அப்படி தான் இருக்கேன். எதனா நம்ம செய்யணும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் லைஃப்பை நகர்த்த முடியும். எதுவுமே தன்னம்பிக்கையே இல்லாமல் ஏதோ லைஃப் போயிட்டே இருக்குது, ஏதோ நம்ம பிறந்தோம், பிறந்ததுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம பிறந்ததுக்காக எதனா சாதிக்கணும். நம்ம இந்த பூமியில் பிறந்துட்டோம், கடவுள் வந்து நம்மளை மனுஷங்களாக பிறக்க வச்சுட்டாங்க, அதுக்கான இது நம்ம எதனா அச்சீவ் பண்ணிட்டு தான் நம்ம இறக்கணும். சரிங்களா? அவங்கவுங்களுக்கு எதனா ஒரு குறிக்கோள் இருக்கும், அதை நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு யோசிங்க. யோசித்து அதுக்கு என்ன பண்ணலான்ட்டு திங்க் பண்ணி அதை செயல்படுத்தி வெற்றிகரமாக முடிங்க. ஓகேங்களா? சரிங்க, இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாம். நான் வந்து இப்போ சமையல் எல்லாம் முடிச்சுட்டேன். காலையிலேயே சாம்பார், பொரியல், வடை மட்டும் செஞ்சுட்டேன் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக. கத்திரிக்காய் சாம்பார் தான் வச்சுருந்தேன். அதில் தேங்காய் துருவி போடுவது மேலெல்லாம் ஒயிட்டாக தெரியுது. கோஸ் பொரியல், பைத்தம்பருப்பும் தேங்காயும் துருவி போட்டு செஞ்சது. வாழைக்காய் பொரியல், ரசம், அப்பளம், மசாலா வடை தான் செஞ்சுருந்தேன். உளுந்து வடை செய்யலை, மசாலா வடை, பைத்தம்பருப்பு பாயசம், நல்லா ஆவி பறக்க சுட சுட சாதம், மாவிளக்கும் போட்டுட்டேன். இப்போ அதில் நெய் நெய் சேர்த்து விளக்கம் ஏற்றிடலாம். இதுதான் நான் இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்காக செய்திருந்த சமையல். நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகைக்கு என்ன சமையல் செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் எல்லா சமையலும் நான் முடிச்சுட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் இருக்கும். கோவிலுக்கு வந்திருக்கேன். பால் குடமும் காவடியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. முருகர் வந்து வீதி உலா வராரு. நல்லா சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்களுமே கூட மாட வீதி உலா வந்து சாமிக்கிட்ட நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டோம். நீங்களும் அப்படியே ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்களும் பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி எந்தெந்த கோவில் போனீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இப்போ ஒன் தேர்ட்டி ஆகுது. நாங்கள் வந்து படையலும் சாமிக்கு போட்டு முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு முருகனுக்கு நிவேதனம் பண்ணி சாமியை கும்பிட்டாச்சு. சாமிக்கு படையல் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே எங்கள் ஊர்கிட்ட சோமாசிப்படி முருகர் கோவில் இருக்குது. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரசித்தி பெற்ற கோவில். அங்கே தான் போனோம். நிறையவே கூட்டம், நிறைய கடைங்க, நிறைய ரஷ்ஷு. சாமியை பார்த்தோம். அங்கே மாதம் மாதம் கிருத்திகைக்கு செங்கழுநீருன்ட்டு ஒரு பூ எடுப்பாங்க. அது அந்த டைமில் மட்டும்தான் பூக்கும். அப்புறம் சாமிக்கிட்ட வைப்பாங்க, அது உடனே மறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. பாருங்கள் நீங்களும், நிறைய கூட்டம். சாமியை பார்த்தோம். நல்லா நிம்மதியாக சாமியை பார்த்து நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டோம். உள்ளெல்லாம் அலௌடு கிடையாது மொபைல். வெளியே மட்டும் பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷு, நிறைய கடைங்க இருந்தது.
லைட்டிங்லாம் இப்படி தான் போட்டிருந்தாங்க அங்கே. உற்சவர்கிட்ட தான் தேங்காய் உடைச்சாங்க. உற்சவர்கிட்ட தேங்காய் உடைச்சிட்டு அங்கே ப்ரே பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் எங்கள் ஆடி கிருத்திகை இன்றைக்கி முருகன் தரிசனம் முடிஞ்சது.